வாக்காளர் பட்டியல் வந்து மிக குறைந்த அளவில் வந்து பெயர் நீக்கமாயிருக்குது. அதாவது வெளியூர் போனவங்க மாதிரி இது தோல்வி பயத்துல தான் பாஜக இதை சொல்றாங்க அப்படிங்கிறாங்க.
தோல்வி பயம்லாம் இல்ல, எல்லாரும் வெற்றி பெறதான் போறோம். நான் உட்பட நிச்சயமாக வெற்றி பெற போகிறோம், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மக்களின் உரிமை பறிக்கப்படும் பொழுது அதற்கு குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? மக்களின் உரிமை பறிக்கப்பட்டு அதற்கு குரல் கொடுத்தால் தோல்வி பயம் என்று சொன்னால் அதற்கு நீங்க தான் தோல்வி பயத்துல இப்ப அமுக்கமா இருக்கீங்கன்னு நான் சொல்றேன். மறுபடியும் இதே கேள்விதான். மக்களின் உரிமை பறிக்கப்பட்ட போது, ஒருவரின் உரிமை கூட பறிக்கப்படும் போது ஏன் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீர்கள்? ஸ்டாலின் மட்டும் இல்ல, அவரு கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மௌனமா இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேண்டும் என்று இது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம்.
அக்கா, இப்ப இன்றைய தினம் டிடிவி தினகரன் திருச்செந்தூர் சாமி கும்பிட்டு ஒரு பிரஸ் மீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து இவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரச்சாரத்தப்ப வந்து அதிமுக டிடிவியிடம் ஒப்படைக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஸோ இது வந்து பாஜகவோட நிலைப்பாடுக்கா? நீங்க பின்புலத்துல இருந்து இயக்கிற மாதிரி ஃபீல் பண்றதா?
இல்ல, நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க ஒரு தேசிய சக்தியாக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நம்ம கொண்டு வரப்போகிறோம். ஆனா அவரு அது சகோதரர் தினகரன் அவர்கள் சொல்வதை போல வேறு தேசிய சக்திகள் எதுவும் உள்ள வந்துடக்கூடாது, நல்லது அவர்களுக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக சில இயக்கங்கள் ஒன்றாக இருந்திருக்கலாம். அது வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்துல இதே மாதிரி நடந்திருக்கிறது இதற்கு முன்னாலேயே.
இல்லக்கா, கடந்த
மத்திய அரசுக்கு இணையா சம்பளம் வேணும்னு சொல்லி டாக்டர்ஸ் கோரிக்கை வைக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அது டாக்டரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும். உயர்கல்வி படிக்கின்ற மருத்துவ மாணவர்கள், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் பல அழுத்தங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் மேல நாங்க டிபிடி கொடுக்கும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நேரடி பண பரிவர்த்தனை மக்களுக்கு இருக்கணும்னு சொல்லும்போது அதை எல்லாரும் சொன்னாங்க. 2 நாட்களா தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? கஞ்சாக்கு அடிதடி, அதே மாதிரி ரேஷன் அரிசிக்கு அடிதடி. ஆக என்னதான் இங்க நடந்து கொண்டிருக்கு? அரசியல்லையும் அடிதடி, அரிசிக்கும் அடிதடினா என்ன அர்த்தம்? அதுல அரிசியை வாங்கி பாலிஷ் பண்ணி அதை மாவாக்கி அதை கடத்தல் செய்யறாங்க. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கூட்டு. அதே மாதிரி சாதிக்குள்ள இருந்தாலும் அவர் என்ன சாதிக்கணும்னு நினைச்சாரோ அது சாதிச்சிட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் போதை மருந்துகளால் சண்டை சச்சரவு, பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கண்ணகி நகர்னு ஒரு இடம் இருக்கு, நான் போட்டி போட்ட தென் சென்னையில ஒரு போதை ஆசாமி காவலர்களை அவர் அச்சுறுத்துகிறார். ஆக என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? எங்க போனாலும் போதை, எங்க போனாலும் கடத்தல். இங்க உள்ள அரசாங்கம் அதை சரி செய்யட்டும். அதை விட்டுவிட்டு நாங்க எப்ப பார்த்தாலும் மோடி அவர்களை நாங்க விமர்சனம் செய்வேன் என்று சொல்வது சரியல்ல என்பதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மேடம், பாகிஸ்தானினுடைய பிரதமருடைய பேச்சு, இஸ்லாமியருக்கு எதிராக, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பேச்சு வந்து இப்ப சத்தீஸ்கர் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் வந்து மென்டலி டிஸ்டர்ப்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எல்லாரும் இப்ப வெளிநாடுக்கு ஒருத்தர் போயிருக்காரு, அவர் என்ன டிஸ்டர்பன்ஸ்ல வெளிநாடு போயிட்டாரு? அவர் டிஸ்டர்ப்னா நாங்க களத்துல நின்னு பேசிட்டு இருக்காருங்க. மற்றவர்கள் தான் மென்டலி டிஸ்டர்ப்டு, அவர் ஒண்ணும் இல்ல. அதனால அவரே தெளிவா இருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல நம் சிறுபான்மையினர் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்திருக்கிறேன்னு சொல்லும் போது ஏன் அது காதுல விழ மாட்டேங்குது? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார். அவரை பொறுத்து கொள்ளாத வேணா, மத்தபடி கலங்கி போயிருக்கலாம் என்பது எனது கருத்து.
பிஎம் பேசுனது கரெக்ட்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே. அவர் அந்த உள்நோக்கத்துல பேசல. நம்ம நாட்டின் சொத்து ஏனென்றால் காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார், அவ்வளவுதான். அவரோட கருத்து அவர் சொல்லல. இது ஏற்கனவே காங்கிரசின் பின்புலம் அப்படி இருக்கிறது. வாக்கு வங்கிக்காக அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதைத்தான் அவர் சொல்லி இருக்கிறாரே தவிர வேற என்ன சொல்ல.
ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இங்கிருந்து வெளியூருக்கு எங்கேயும் பிரச்சாரத்துக்கு போல, வட மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே வந்து கேட்டுக்கிட்டதா ஒரு தகவல் வருது.
ஆமா, அந்த அந்த அளவுக்கு தான் அவங்களோட இருக்கு. அதாவது ஜெயில 2 சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க. பினராயி விஜயன் ராகுல் காந்தி கூட சண்டை போட்டுட்டு பிரியங்கா காந்தி ஏன் பினராயி விஜயனை ஏன் கைது செய்யலன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று, இங்கே உள்ள ஒரு அமைச்சரே சிறையில இருக்காரு, துறை இல்லாத அமைச்சர். அவருக்கு என்ன துறைன்னு அவரால் சிறை துறை கொடுத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆக ஒரு சிறையில ஒரு அமைச்சர், சிறையில 2 முதலமைச்சர்கள், வெளிநாடுக்கு ஓடி போன ஒரு தலைவர், இவர்களை வைத்துக் கொண்டு இவர்கள் இண்டி கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக பாரத பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களுக்கு வாய்ப்பளிப்பார்கள்.
அக்கா, விஜய்
ஸ்டாலின் வடநாட்டுக்கு போன ஒருவேளை ஹிந்தி எதிர்ப்பு, சனாதனம், இதெல்லாம் அவங்களோட சனாதனம்னு உடனே ஏற்றத்தாழ்வு. இப்ப என்னோட ட்விட்டர்ல கூட என்ன கடுமையா விமர்சிக்கிறாங்க. தயவு செய்து நான் திருப்பி சொல்றேன், எங்களை போல வேற்றுமையை களைந்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனா உங்க கட்சியில உங்க வாரிசுகளை தவிர வேறு யாராவது வந்துவிட முடியுமா? மறுபடியும் நான் ஒரு சவால் விடுகிறேன். இன்னைக்கு உதயநிதிக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவம் மற்ற தொண்டர்களுக்கோ கடுமையாக உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ கிடைக்கிறதா என்பதுதான். அந்த உரிமையை மறுக்கப்படுகிறது, அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. ஆனால் எங்கள் கட்சியில் அப்படி இல்லை. யார் வேணாலும் தொண்டராக மாறலாம், யார் வேணாலும் தலைவராகலாம், யார் வேணாலும் ஆளுநர் ஆகலாம், ஒரு அரசியல்வாதி ஆகலாம். அதனால எங்க ஏற்றத்தாழ்வுகள் மறுபடியும் திருப்பியும் அதே கேள்விதான். ஸ்டாலின் ஏன் இந்து விழாக்களுக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார். இதுல என்ன ஏற்றத்தாழ்வு? அதனால நீங்க தான் தோல்வி அடைந்த கூட்டணி. அதை இப்பொழுதே ஸ்டாலின் ஒத்துக்கொண்டு வெளியெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வீடியோல விஷயத்தை கக்கி கொண்டிருக்கிறார். நாம நினைச்சதை சாப்பிட முடியாது, நம்மளோட நிலத்தெல்லாம் புடுங்குறாங்க, நாம நினைச்ச மொழியை பேச முடியாது. எங்க அப்படி இருக்கு? தமிழ்நாட்டுல தான் அப்படி இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த ஒரு மொழி படிக்க முடியும்னா தன்னோட வீட்டு குழந்தைகள், பணக்கார வீட்டு குழந்தைகள் ஒரு மொழி படிக்கலாம். ஆனா ஏழை குழந்தைகளுக்கு கிடையாது. நீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீட் யார் கொண்டு வந்தது? உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்தது. வந்த உடனே முதல் கையெழுத்து போட்டு நீக்கிருக்க வேண்டியது தானே. நான் கேட்கிறேன் ஸ்டாலின்ட்ட, இன்னைக்கு நாம நீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள், திணிக்கிறார்கள் என்றால் முத கையெழுத்து போட்டு நீக்குவேன்னு சொன்னீங்களே, ஏன் போடல? முத கையெழுத்து போட்டிருக்க வேண்டியதானே. முத கையெழுத்து உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து போட்டா உங்க தலையெழுத்து எப்படி இருக்கு நீங்க பாத்திருப்பீங்க. நன்றி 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 நன்றி.
அக்கா அக்கா ஃபைனலா அக்கா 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 நடிகர் விஜயகாந்துக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து மறுக்கப்பட்டிருக்கு.
மறுக்கலாம் படலப்பா, அது ஒரு ஒரு பேஸ்ல கொடுப்பாங்க.
அக்கா அறிவிச்சு இந்த முறை இதை நீங்க பாஜக கூட்டணியில் இல்லை அப்படின்றனாலதான்
இல்ல இல்ல ஒரு இல்ல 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 விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முழு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு ஃபேஸ்ல தான் அறிவிப்பாங்க.
பல்வேறு தரப்பு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்கும் போது விஜயகாந்துக்கு மட்டும்.
இல்ல இல்ல இல்ல, அவருக்கு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். நாங்களும் சகோதரர் விஜயகாந்த் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறோம். அதனால தயவு செய்து அந்த அன்பையும் அந்த மரியாதையும் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், தேர்தல் முடிஞ்சிருச்சு, இப்ப எவ்வளவு சீட்டு ஜெயிப்போம் மேடம்?